எலெக்ஷன் கிட்ட வர போது நீ கொஞ்சம் உஷாரா நில்ல ஆள்.
இல்லை, நான் புதுசு தானே.
இங்க வாரப்பா, என்ன ஒரு சுத்து குறைஞ்சு போறிய நீங்கள்.
அது மெலிகிற நல்லம் தானே.
திருந்தி இந்த முறை எலெக்ஷன்ல வந்து நன்மை செய்யணும்னு நினைக்கிறான்.
என்னன்னு தெரிஞ்சிட மாசம் ஊருக்கே இப்ப 2009க்கு பிறகு இவன் எத்தனை எவ்வளவு உயர்த்தி இறக்கிட்டாங்க மாசம்.
திருந்திட்டாளா?
மாஸ்டர் கொஞ்சம் மெதுவாக போங்க, காலை இருக்கு நோவுதையா.
ஏன் என்ன என்னப்பா நீ கொஞ்சம் உஷாரா நடந்து வாப்பா.
என்ன கனதூரம் நடக்கும்?
நான் சொன்னதெல்லாம் உனக்கு விளங்கினா தானே.
ஓ அது சரி.
மற்றது இந்த ஊருக்குள்ளேயப்பா என்னிலே ஒரு பெரிய மரியாதை இருக்கு. ஊர் ஜனம் வந்து ஒரு மாஸ்டர் மரியாதையா வச்சிருக்கு, விளங்குதோ?
ஓ
அப்ப அதுகளை காப்பாற்றணும். நான் சொன்னபடி நடக்க வேணும்.
அந்த அந்த செல்வாக்குன்ற உங்களை நான் பிடிச்சேன்.
அதான் இந்த ஊர்ல எல்லாம் செய்து விடல.
பார்த்துக்கிறது செய்யுங்க, தெரியும் தானே.
நான் வந்து இல்லை கதைக்க போறேன் உனக்காக, நான் வந்து கேட்க போறேன் இந்த முறை.
ஓ அது சரி. இந்த அப்புறம் ஆக்களும் கூட போலடாக்கு.
விளங்கு கூட என்னடா எல்லாத்துலயும் ஒவ்வொரு சந்தி சந்தியா எல்லாரும் நிக்கிறாங்களாடாப்பா.
ஓ அப்போ
யார் நிக்கிறாங்களோ என்ன நிக்கிறாங்க ஒண்ணுமே தெரியாம கிடக்கு.
அதான் எனக்கு என்ன செய்கிறான்னு தெரியல. இப்போ நிற்போமோ
நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்றது, நீ எனக்கு ஏதோ தெரிஞ்சாலுன்றபடியா தான் சப்போர்ட் பண்றது.
நீங்கள் செய்யுங்க, நான் உங்களுக்கு எதாவது பார்த்துக்க செய்யலாம்.
எனக்கு ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீ ஊருக்கு ஏதாவது பார்த்து செய்து விடடாப்பா.
அப்போ அது பிரச்சனை இல்லை, செய்வோம் செய்வோம்.
ம் சரி, போகிற இடங்கள்ல கணக்கு கதைக்க கூடாது, கொஞ்சம் மரியாதையா நின்று பழக வேணும்.
ஆ சரி சரி.
அப்புறம் உண்ட குரங்கு புத்தியில அங்கே காட்டுறேன். நான் கதைப்பேன், நீ நேரி நோவுன்னு ஒன்று வராத.
இந்த நாரி நோவுதை
சும்மா ஒரு வருத்தக்காரன் மாதிரி நிற்கிறேன். எலெக்ஷன் கிட்ட வரப்போது நீ கொஞ்சம் உஷாரா நில்ல ஆள்.
இப்போ என்ன பைக்கில் எதுவும் போவோமோ?
இந்த வீட்டுல இருந்து இறங்குவோம் முதலாவது, சரியா?
நடந்து தான் போகணுமோ? கண்டிப்பாக.
நடந்து போனா தான் வீடு வீடா போகலாம்டா. என்னடா நீ
இல்லை நான் புதுசு தானே. சரி வாங்க.
இந்த வீட்டுல இருந்து போவோம் முதலாவது, இந்த வீட்டுக்கு இறங்குவோம்.
ஆ
வீட்டுக்காரண்ணா,
பாரு போய் வாங்க வாங்க.
வீட்டுக்காரண்ணோய், நிக்கிறீங்களே. வா வா வா, உள்ள உள்ள உள்ள.
ஆ மாஸ்டர்.
எப்படி என்ன மாதிரி எங்க எல்லாம் கொண்டு கன காலம் என்ன மெலிஞ்சு போனீங்க?
ஓ ஓ நல்லா இருக்கும்.
இங்க வாரப்பா, என்ன ஒரு சுத்து குறைஞ்சு போனீங்க நீங்கள்?
அது மெலிகிற நல்லம் தானே.
எங்க கண்டு உங்க கோயில் பக்கம் பாறையில
கோயில் பக்கம் கொஞ்சம் பிரச்சனை எனக்கு, இது சரி வரா மனுஷி பேசுவோரே.
வண்டி தான் வைக்கும்.
அது இனிப்பு பண்ண விருப்பம் தான்.
இனிப்பு இதழ் கூட சாப்பிடுறீங்க போலோட. இவரே தெரியும், இவர் ஆளை பாருங்க எப்படி ஆள்.
கண் இருக்கிறேன்
கண்டிருக்கிறீங்களே? என்ன கண்டிருக்கீங்க? உங்களோட ஊர் தான் ஆள்.
நான் பெருசா.
என்ன இவர் இப்ப எங்கட அங்கெல்லாம் வந்து கோயில் இல்லை முந்தி நீங்கள் அங்க வந்து விளையாடுவோம் கிளப்பு அங்கெல்லாம் இவர் வாழவர் வந்து இப்ப இந்த தாடியெல்லாம் இப்ப கொஞ்சம் தாடியல் வளர்த்து வச்சிருக்கிறார் ஆள்.
ஆ ஆ முந்தி தாடி இல்லாம இருந்தீங்களே.
இவற்றை அப்பா தெரியும் அந்த முதல் இங்க வருவாங்க.
இல்லை இல்லை என்ன பழக்கம் இல்லை. இவரை கண் இருக்கிறேன் கண் இருக்கு.
ஆ ஆ ஆ அதான் இவர் நான் இவர் இப்போ இவரோட நான் இப்போ கொஞ்சம் சேர்ந்து திரியிறேன். இவர் இந்த முறை எங்களோட இதுல நிற்கிறார்.
இவருடைய
பார எலெக்ஷன் இப்போ வருது.
அட அதுக்கு நீங்களும் நிக்கிறீங்களே அப்ப?
நான் நிற்கிறேன். நான் போன முறையை நிப்ப பிளான் போட்டது,
நான் நான்
ஓ அது காய்ச்ச நீங்கள் இருக்கோ?
அது சரி வரையில. அப்ப நான் அப்புறம் இந்த முறை இந்த தம்பி வந்து கேட்டது தான் தான் செய்வாராம், இவர் தான் நிற்கிறாராம்னு சொல்லி
யாரு? ஆ
நான்
அந்த வேண்ட கட்சி அந்த அவை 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 அவையோட நிற்கிறார் இவர்.
ஆ
அப்ப அவையோட நிற்கிறார் வேற.
இப்போ புதுசா சேர்ந்துருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ம் அப்ப இதுக்குள்ள கேட்கிறார்.
ஆ
அப்ப நான் சொன்னேன், நான் என்ன தெரிஞ்ச உடலெல்லாம் தம்பி நான் கூட்டிக் கொண்டே காட்டுறேன், நீ முதல் அவைகளுக்கு மரியாதையா நடந்து கொள், மற்றதை அவை சொல்றபடி கேள், மற்றதை அவைக்கு என்ன இந்த ஊருக்கு என்னென்ன நன்மை செய்யணுமோ நீ செய்யன்னு சொல்லி விட்டுக்கிறார்.
ம் இது கேட்டு கேட்டு பிடிச்சி போச்சு.
இல்ல இல்ல இல்ல, அப்படி நிற்காங்க. முதல்ல நாங்க இப்படித்தான் நினைச்சாங்க.
மாஸ்டர்
எல்லாம் எத்தனையோ எலெக்ஷன் வந்து இங்க நாரடிச்சு போட்டாங்க. இனி நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற ஆக்களை தெரிவு செஞ்சுதான் விட வேணும்.
மாஸ்டர் உங்களை நான் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுக்கிறேன்.
ஓ அதுக்கு என்ன இப்ப
நீங்கள் எல்லாம் எலெக்ஷன் கேட்டு வந்து தெரியும், எனக்கு ஒரு மாதிரி கிடக்கு மாஸ்டர்.
நான் கேட்க இல்லையாப்பா, அவர் தானப்பா கேட்கிறாரப்பா.
அது
நான் கேட்கிறவரை கேட்க வந்தனா விளங்குதா? நான் இன்றைக்கு லீவு போட்டுட்டு வந்து நிற்கிறேன். வேலைக்கே லீவு போட்டாச்சு, இன்றைய போயில.
லீவ் போட்டு இப்போ இவருக்காண்டி கேட்டு கொண்டு தெரியும்.
லீவ் போட்டு ஊருக்குள்ள கேட்டு கொண்டு திரிகிறேன்.
ஆ இவருங்க இந்த வட்டாரமே,
இதுக்கெல்லாம் கேட்கிறார் ஆள்.
இந்த வட்டாரு
மற்றவங்க அந்த அந்த மனுஷன் வீடும் பூட்டி கிடக்கு. அவ எப்ப வருவான்னு தெரியல. ஆள் அவாட்டை விட்டேன் கேட்க போவான்.
அந்த மனுஷன் ஹாஸ்பிட்டல் அங்கே போயிட்டு
அங்க முன்பிட்டா நான் நிற்கிறேன், அது போக விடுறது இல்லை உள்ளுக்குள்ள.
அதுக்கு போய் விட்டுறேன், கம்பி விட்டுறேன்.
அதான் நான் என்ன செய்யறேன், இந்த வீட்டுல இருந்து தொடங்கி கொண்டு போக போறேன். இந்த ஊர் ஃபுல்லா அப்படி கேட்க போறேன். இந்த ஃபுல்லா இதான் வேலை.
சரி நான் பார்த்து போட சொல்கிறேன்.
மறக்காம இவருக்கு போட்டா போடுங்க. விளங்கு ஆளை பாருங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டான ஆளுன்னு.
ம் கண்டிருக்கேன்
சரியா? இவருக்கு இந்த முறை இவருக்கு போடுங்க, ஒன்றும் யோசிக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் உதுவல் கண்டவன் வந்தவன் நின்றவனுக்கெல்லாம் போட்டு போட்டு கடைசியா என்ன செஞ்சு விட்டோம், ஏமாந்து போய் நிற்கிறோம்.
எல்லாம் அதுதான்
எப்படி முந்தி இருந்தோமோ அப்படித்தான் நிற்கிறோம், ஒரு முன்னேற்றமும் இல்லை. சரியா? கடைசியா நாங்கள் இந்த தம்பியை நம்புவோம். விளங்க ஆளுன முகத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு வெள்ளந்தியார முகமா கிடக்கு, நல்ல சிரிச்ச முகமா கிடக்கு.
நாங்கள் எல்லாம் செய்வோம்.
பாத்தீங்களா, அவரே சொல்றார் செய்வோம். நான் கதைக்காக நான் கதைக்கிறேன். அப்ப நாங்க என்ன செய்வோம், இந்த முறை இந்த தம்பிக்கு ஓட்டு போடுவோம். மற்றவங்க கூட சித்தப்பா வீடு, உங்களோட சொந்தக்காரர், உங்களோட ஃப்ரெண்டு எல்லாருக்கும் சொல்லி இந்த தம்பிக்கு போட சொல்லுவோம்.
மாஸ்டர். நான் உங்கள நம்பிக்கை வச்சுக்கிறேன்.
ஓ
உங்களுக்காண்டி என்னன்னு செய்வேன். இப்போ நீங்கள் நின்றா அது வேறு.
இல்ல இல்ல, நான் நிக்கிறேன் சரிங்கோ, நான் நிக்கிறேன், எனக்கு சொல் சிக்கல் சரி வராதான் இந்த தம்பிக்கு என் சார்பா போட சொல்றேன் நான்.
எங்களுக்கு சப்போர்ட்டா நிற்கிறார்.
நான் வந்து இந்த தம்பி சப்பா, நீங்க முதல்ல உங்களோட சொந்தத்துல இருந்து உங்களோட பந்தத்துல இருந்து உங்களோட நண்பர்கள்ல இருந்து எல்லார்ட்டையும் சொல்லி இந்த தம்பிக்கு போட வைங்க.
பார்த்து ஒருக்கா செய்யுங்க.
சரிதானே?
ம்
மற்றபடி கோயில் பக்கம் அங்கே வராம நிக்காங்க. உங்களை கண்டே கனகாலமா போச்சு.
அது கொஞ்சம் பிரச்சனை மாஸ்டர்.
என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை. தம்பியை நம்பி ஓட்டு போடுங்க, எல்லா பிரச்சனையும் எல்லாம் முடியும். அண்டையில இருந்து எல்லாம் சரியா இருக்கு. விளங்குதா?
ம்
தலையை சொறியாதீங்க, சரிதானே? ஓ மற்ற உங்க இந்த வீட்டுக்காரர்
அங்கால போவோம்.
ஓ அவையில் நிற்கிறோம்.
அவையிலையும் கூப்பிட்டு சொல்லி போட்டு போறோம்.
கொஞ்சம் பாட்டுகளை கூட கூட்டி விட்டு இருக்கிற இதுல ஒரே பாட்டு போடுறது பார்த்துக்கிட்டு கூப்பிட்டு போங்க.
தம்பி எலெக்ஷன்லாம் வேண்டாம், பாட்டை கொஞ்சம் குறைக்க சொல்லுவார். இல்லை எல்லாம் எல்லாம் சொல்லிவிடுவேன்.
ஓ எல்லாம் அதெல்லாம் செய்தெல்லாம்
சரி சரிதானே, வாரம் போய் போட்டுட்டு வாரம்
ம்
பாட்டையே தடை செஞ்சு விடுவோம்.
எல்லாம் எல்லாம் செய்வேன். கணக்கு கதைக்காது முக்கு மலையா போ. சரி ஓ
மாஸ்டர் மாஸ்டர் வாங்க, இங்கே வாங்க.
எங்க வாரம் உங்களை சொல்லிக்கொண்டு வாரம். இந்த
இல்லை ஒரு வேற வேற கதை ஒன்று கதை.
என்ன
நீங்கள் தம்பியை வாங்க, அதை விட்டு போய் சொல்லுங்க வாங்க.
கேட்டுல நில்லு வாரம்
அங்கே நீங்கள் அங்கே அந்த அந்த வீட்டை போய் கதைங்க மாஸ்டர்.
நில்லு.
நான் ஒரு வேற வேற அலுவல் கதைக்கிறேன்.
உனதான் போடுவேன்.
என்ன மாஸ்டர் நீங்கள் உங்களுக்கு வேற பைத்தியம் கித்தியம் பிடிச்சிட்டு இல்லை இருக்கிற உவனுக்கு நீங்கள் எலெக்ஷன் நிப்ப வச்சு அவனுக்கு ஓட்டு கட்டு கொண்டு தெரியுறீங்க நீங்கள் ஊர்ல.
ஏன் நான் இந்த ஏன் அவன்
ஐயோ அவன் செய்யாத அட்டூழியம் இல்லை மாஸ்டர்.
விசாரிக்காத வர அவன்
நான் அவனுக்கு முன்னால பேசியிருப்பேன். பேசியிருந்தா என்ன புற வீட்டு வழியே வந்து வெட்டு கொத்து ஆகி புற வீட்டுக்கே செய்து போடுவான். ஐயோ இவன் செய்யாத அட்டூழியமே இல்லை மாஸ்டர்.
அவனை பார்க்க நல்ல படிய மாதிரி கிடக்கு.
என்ன நல்லபடி என்று மூட்டை மூட்டையா கஞ்சா எத்தனை பேர் தான் புடிவட்டு போட்டு வந்து நிற்கிறான்.
அவன் அங்கே இல்லாம வந்து கிளப்புகள் இல்லாம
இப்ப பார்த்தா நல்லபடியன் மாதிரி முடிச்சு கொண்டு திரியிறான். என்ன மாஸ்டர் நீங்க அறிவில்லாத வேலை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கல்ல மாஸ்டர்? நீங்க படிச்ச நீங்க எல்லாரும் மாஸ்டர்.
என்ன அவன்
உந்த டிகிரி கண்ட கடியெல்லாம் படிச்சு போட்டு வந்து உனக்கு கேட்டு கொண்டு திரியிற நீங்க. அதுவும் எந்த கட்சியில நிக்கிறானோ அவன் இவன் ஊருப்பட்ட கட்சியடாப்பா.
அவன் அது
எத்தனை கட்சி ஊருக்கு இல்ல, எத்தனை வட்டாரம், எத்தனை பேர் நிக்கிறீங்க? ஆக்கள் போடுற ஆக்களை விட கட்சிக்காரன் கூட வாக்குறேன்.
இவன் அப்படி இல்லை.
இவனை பற்றி கேட்காத மாஸ்டர், எனக்கு கோபம் வருது மாஸ்டர்.
நீங்கள் ஆள் மாறி சொல்றீங்க போல. இல்ல இல்ல கோவப்படாதீங்க. நான் உங்களோட இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் உங்களை வந்து காண்றேன்.
அதுதான் மாஸ்டர், நான் அதான் அவனுக்கு முன்னால கதைக்கே இல்லை மாஸ்டர்.
உங்களை ஒரு அன்பாக கதைக்கணும்.
மாஸ்டர் உங்களை நான் அப்படி ஒரு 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 இடத்துல வச்சிருந்தேன் மாஸ்டர்.
எங்க அவர் கொஞ்சம் சொல்லுங்க. அவர் எவ்வளவு நல்ல படியன். அவன பரம்பரையே எனக்கு தெரியும்.
ஏது பரம்பரையா அவங்க பெரிய ஊழல் பரம்பரை மாஸ்டர்.
ஓ
நீங்க ஊழல் என்ற ஊர்ல எவ்வளவு அநியாயம் செய்யறாங்களா?
என்ன அநியாயம் அநியாயம்.
இவன் தகப்பன், இவங்களோட சித்தப்பன் சகோதரன் ஒரு சமையல்காரன் இருக்கிறான்.
நீங்க ஆளை மாறி சொல்றீங்க.
அவன் தான் உள்ள நாட்டு மண் கடத்துறதும் உள்ள நாட்டு கஞ்சா கடத்துறது. போன முறை புடிவேட்டை 175 ரூபா 120 கிலோ புடிவேட்டு எல்லாம் பிச்சு போட்டுருக்கிறான்.
நீங்க நான் நினைக்கிறேன் நீங்க ஆளை மாறி சொல்றீங்க.
ஆள மாஸ்டர், ஐயோ மாஸ்டர், இவன வடிவா தெரியும் மாஸ்டர்.
வடிவா தெரியுமோ ராஜஸ்தானோ?
ராஜஸ்தான் மாஸ்டர் இவன் தான். இவன் திருட்டு மொழி என்ன கண்ணோட நடிக்கிறான், கண்ணுகளை உருட்டி நல்லவன் மாதிரி.
நான் நினைக்கிறேன் அவன் என்ன சொல்லுவான், அவன் இப்ப அந்த செய்த அநியாயங்களுக்கு திருந்தி இந்த முறை எலெக்ஷன்ல வந்து நன்மை செய்யணும்னு நினைக்கிறான்.
ஐயோ இவன் திருந்தான் மாஸ்டர். ஊர் வழியே இப்படிதான் நிறைய பேர் தெரியுறாங்க. கஞ்சா கசிப்பு காய்ச்சிறவனும் எந்த நேரம் குடியோடவன் வெறி மாஸ்டர். அன்றைக்கு ஒரு நாள் காணுக்க விழுந்தது, நான் தூக்கி இழுத்து ரோட்ல விட்டு போனேன்.
இவன
பின்ன என்ன அப்படி மாஸ்டர் இவன் பெரிய அட்டூழியம். மற்ற பொம்பளை பிரச்சனை வேறு. அந்த பொதுக்கிணத்துல குளிச்ச பிள்ளைகளோட சேட்டை விட்டாண்டு அங்க தமிழ்காரெல்லாம் கொண்டு எடுத்து கொண்டு தெரிஞ்சோம். பிறகு இவன் கொண்டே வாழால வெட்டி போட்டான். எவ்வளவு பிரச்சனை மாஸ்டர். நீங்க என்ன மாஸ்டர், நீங்க என்னத்தை படிச்சீங்க மாஸ்டர்?
அப்ப
உங்கள இருக்கிற நம்பிக்கை போச்சுமா, போங்க மாஸ்டர். நீங்க
நம்ம எலெக்ஷன்ல தான் நின்று ஏதோ செய்ய போறானாம்.
என்னது என்ன அவன் எலெக்ஷன்ல நின்று இது எல்லாத்தையும் நல்ல இதா மாத்துறது.
ஓ,
ஊர்ல அவன் செய்யாத அட்டுழியமே இல்ல மாஸ்டர்.
அவனுக்கு ஊர்ல இருக்கிற
சின்ன சின்ன படிகள் எல்லாம் பழக்கி வச்சுக்கிறான், கருத்து வச்சுக்கிறான் மாஸ்டர்.
அவன் ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்லி இந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஊர்ல இருந்து நிப்பாட்ட வேணும். தான் வந்தா தான் அதெல்லாம் நிப்பாட்டுவேன். மற்றது தங்களோட கட்சிக்காரர் ஒரு நம்பிக்கையான கட்சியா.
நம்பிக்கை.
ஓ, அந்த கட்சி வந்து எத்தனையோ வருஷம் பாரம்பரியமான கட்சியா.
நல்ல பாரம்பரியம்.
மற்றது அந்த கட்சியில இருந்து யாரோ ரெண்டு பேர் மாறி வேற கட்சி போட்டாங்க, அது வேற கதை.
அது வேற மாஸ்டர்.
அது வேற கதை.
ஐயோ எனக்கு இந்த அரசியல நச்சாவே எனக்கு சரியான கோபம் வருது மாஸ்டர். உங்களோட இவ்வளவு டீசெண்டா காய்ச்சி கொண்டிருக்கிறேன் இவ்வளவு இதா.
சரி விடுங்க, நீங்கள் எப்படியும் யாருக்கும் ஒரு அளவுக்கு குத்த போறீங்க. இந்த முறை எனக்கு அகைமனுக்கு
ஐயோ மாஸ்டர் நீங்க நில்லுங்க, உங்களுக்கு நான் குடும்பத்தோட இருக்கிற 30 ஓட்டை உங்களுக்கு தாரு மாஸ்டர். ஆனா இவன் இந்த கள்ள பயலுக்கும் இந்த குடும்பத்துக்கு நான் போடணும் மாஸ்டர். இவனால எத்தனை குடும்பங்கள்ல எத்தனை பேர் இப்போ உயிரிழந்து போட்டிருக்க, எத்தனை பேர் கஞ்சா கண்ட அடியெல்லாம் பாவிச்சு இவனால பழக்கப்பட்ட சின்ன சின்ன படிகள் 15 20 படிகள் எல்லாம் வந்து இவனால ஊருக்கு நாரி போய் கிடக்கு. அன்றைக்கு இந்த காணுக்கு அவனுக்கு செய்த அட்டுழியம் என்ன?
என்ன செய்தவன்?
அன்றைக்கு நான் வெள்ளோடு போட போய் இவனை இழுத்து சரியன் அதுக்கு நானே யாரோ செத்து போய் கிடக்காம போட்டு பார்த்தா பொறியில சரங்கள் அங்கால போகுது ஷர்ட் இல்ல, அதால பொம்பளை பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போறது அதுல நிக்கிறான் இதோட
ஓ, எனக்கு தலை சுத்துதப்பா.
தலை இல்ல மாஸ்டர். மாஸ்டர் உங்களுக்கு அறிவில்லை மாஸ்டர். நீங்கள் இவ்வளவு டிகிரிகள் இந்த உதுவல்ச்சி இதுவெல்லாம் படிச்சு கிடிச்சு ஒன்றும் இல்லை உங்களுக்கு மண்டே.
இப்படித்தான் அங்க போனா அதிபரும் அப்படித்தான் பேசுது. முடிய காத்தால போ, அதிபர் மண்டை கச்சரைக்கு இல்லையா மாசம் கேக்குது. நான் இன்றைக்கு லீவு போட்டுட்டு இவனுக்கா தெரியும் பார்த்தா
என்ன மாஸ்டர் நீங்க விடிய காலம் வந்து என்ன எனக்கு பாருங்க, எனக்கு உங்களோட உங்களுக்கு இவ்வளவு புத்திமை செய்யற மாதிரி வச்சுட்டீங்க மாஸ்டர்.
சரி விடுங்க. இந்த முறை இவனு இருக்கா விட்டு பாப்போம் என்ன செய்யறான்.
இல்ல மாஸ்டர் நீங்கள் குரடைக்காங்க மாஸ்டர். நான் உங்க எனக்கு சரியான கோபம் வருது. வேற யாரும் வேண்டாம் அடிச்சு காய்ச்சிப்பேன் மாஸ்டர்.
சரி விடுங்க, சரி விடுங்க, சரி. அவன் திருந்திட்டான், திருந்திட்டானா?
என்னன்னு தெரிஞ்சிடா மாஸ்டர். ஊருக்கே இப்ப 2009க்கு பிறகு இவன் எத்தனை எவ்வளவு உயர்த்தி இறக்கிட்டாங்க மாஸ்டர்.
சரி விடுங்க. அவன் எனக்கு சொன்னான் அன்றைக்கு சத்தியம் பண்ணி சொன்னவன் தானா இனி ஒன்றுக்கும் போக மாட்டானாம்.
என்ன சொன்னவன்? ஐயோ
அண்டையில இருந்து திருந்திட்டானாம், இண்டையில இருந்து புது ஆளா மாறிட்டானாம்.
இவன் இப்படித்தான் சொல்லுவான்.
அவன் வந்து புது அவதாரம் மாறிட்டான், புதுசா ஊரு.
அது நீங்களும் ஏதோ கட்சியில இல்லாட்டி மாஸ்டர் உங்களை நல்ல ஒரு நம்பிக்கை, உங்களை சந்தேகப்பட வேண்டி இருக்கு மாஸ்டர்.
சரி சரி. என்ன? சரி சரி. இல்ல இல்ல,
நீங்களும் மாமாட்டா இதுகள் இறக்கு மதியம் கொடுத்து அதுகள் ஏதோ நடக்குது போல.
சரி கண்டுபிடிச்சிட்டா. இல்ல சரி.
அன்னைக்கு புது புது கார்ல போய் யோசிச்சனா
இல்ல இல்ல, அது சித்தப்பா அந்த கார் வந்தது வீட்டை ஏற்றி கொண்டு போனாரு.
கொஞ்சம் கலாதியா தான் இருக்கிறீர்கள் மாஸ்டர். நான் படியான படிப்பிக்கிறபடியா நான் உங்களுக்கு ஒரு வச்சுக்கிறேன் நெஞ்ச.
சரி சரி சரி. நீங்க இந்த முறை பரவாயில்ல, இந்த முறை குத்துவோம்.
இல்ல மாஸ்டர்
ஊர் நீங்க சொல்ற மாதிரி
நீங்க ரெண்டபடியா நான் இவ்வளவு நேரம் இப்படி ஒரு வரமுறையோட கதைச்சு கொண்டிருக்கிறேன் மாஸ்டர். வேறு யாரும் வேண்டா தெரிஞ்சிருக்கு மக்கூட்டி கேட்டோம்.
ஊர்ல
கண்ட கடியானம் குடிச்சு கசிப்பு காய்ச்சிரவனும் இந்த ஊர் வழியை சீர்கொழிச்சு கொண்டு தெரியவனும் வந்து எலெக்ஷன் வேண்டா. அதுக்குரிய மரியாதை போச்சு. என்ன என்ன இல்லை கேட்கறது?
இல்ல எனக்கு தெரியும், நீங்க சொல்ற மாதிரி நடக்குது.
என்ன செய்வாங்க
அது என்ன சொல்லுங்க, இந்த மற்ற கட்சியை, இந்த அவங்களோட இந்த உங்களோட கட்சி, மற்ற அந்த இதுல ஒரு இப்போ ஒரு கட்சி ஆஃபீஸ் திறந்துருக்காங்க அவங்க, மற்ற அந்த அவர் முந்தி இருந்த அவற்ற கட்சி எல்லாரும் அப்படி நடக்குது.
எல்லா கட்சி.
ஆனா இது கொஞ்சம் திறம், இது கொஞ்சம் பரவாயில்ல.
ஐயோ என்ன திறம் நீங்க திறம் திறம் பண்ணி போட எலெக்ஷன் நிக்கிற புல்லா பார்த்தா இப்படியானாக்கெல்லாம் தெரியலாம். கஞ்சா ஆடுறவன், கசிப்பு காய்ச்சறவனும், ஊர் நாட்டு ஊர்ல இருக்க முழுது கண்டது கடிய பாவிக்கிறவனும் ஏதோ எல்லாம் கொண்டு வந்து விற்கிறவன் தான் நீங்க இருக்கிறீங்க. என்னடா உங்க திடீர் திடீர் பணக்காரரா?
இல்ல இல்ல,
இவன் இவன் தாய் தாப்பெல்லாம் எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கிறாங்க இல்ல கேக்குறது.
இவன்ட மூஞ்சதான் கொஞ்சம் ஊருக்குள்ள தெரிஞ்ச மூஞ்ச, அதான் பிடிச்சு விட்டுக்கிறார்.
ஓ தெரிஞ்ச மூஞ்ச, டிக்டாக்ல இருந்த மூஞ்ச, பேஸ்புக்ல இருந்த மூஞ்ச, இவன் காசுகளை கொடுத்து கொடுத்து எல்லா பொடியோட நல்ல மாதிரி கண்ட கடியெல்லாம் கொடுத்து நல்ல மாதிரி. அப்ப ஊருக்கு தெரியும் தானே, வட்டாரத்துக்கு தெரியுமா? அப்ப அவனுக்கு பயத்திலே கொஞ்சம் போடும். இவன் அடிச்சு போடுவான், வெட்டி போடுவான், பயத்துல கொஞ்சம் போடும். கொஞ்சம் காசு கொடுத்து போட வைப்பான். அப்ப கிட்டத்தட்ட மற்ற நாடுகள்ல இருக்கிற மாதிரி இங்க நீங்க கொண்டாடுங்க. என்ன மாஸ்டர் அறிவில்லாத வேலை பார்க்கிறீர்கள் மாஸ்டர் நீங்கள்.
எனக்கு என்னன்னு தெரியல அப்பா. என்ன பேசாதீங்க, நீங்கள் சொல்ல சொல்லத்தான் எனக்கு இவ்வளவும் ஞானம் பிறக்கும்.
எங்க பிறக்கு ஞானம் பிறக்கன்னு ஊருக்கே இருக்கிறீர்கள். என்னத்தை படிச்ச நீங்களே இப்படியான நீங்கள் என்னன்னு போய் படிப்பீங்க?
அதான் நானும் யோசிக்கிறேன்.
ஒரு நல்லவன் கெட்டவனா இனங்கால தெரியாத ஆக்களா இருக்கிறீங்க மாஸ்டர். மாஸ்டர் உங்களை இதெல்லாம் வரீங்க மாஸ்டர், டிகிரி கிரி ஒண்ணும் வேண்டாம்.
அது ஏற்கனவே எரிஞ்சாச்சு. இதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க. முதல் நான் வந்து மற்ற கட்சிகள் எல்லாரும் நோட் பண்ணினேன், அங்கால நீங்க சொல்ற மாதிரி ஆக்கெல்லாம் நிக்கிறாங்க. ஆனா இவங்களோட கட்சி கொஞ்சம் தங்கமா.
நல்ல தங்கம்.
ஆனா இவங்க கொஞ்சம் வந்து என்ன ஒழுங்கா இந்த முறை செய்வோம், இந்த முறையில இருந்து திருந்தி நடத்துவோம் சொல்றாங்க. அதை நம்பித்தான் நான் இப்ப எல்லாம் கேட்டுக்கொண்டு திரிகிறேன்.
எல்லாரும் முதத்தானே சொல்றாங்க செய்வன் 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 கடைசியா எலெக்ஷன் கூட்டின ஐயோட ஒரு லேனுக்கேம் இல்ல, வட்டாரத்துக்கேம் இல்ல.
அப்படித்தான். சரி விடுங்க, இந்த முறை இவருக்கு ஒருக்கா குத்தி பார்ப்போம்.
இல்ல மாஸ்டர் தயவு செய்து
இல்லை இந்த முறை போட்டுருக்காரு. இல்லை உங்களை அந்த 30, இல்லை இல்லை உங்களை வீட்டுக்கு 30 ஓட்டு இருக்கா போடுங்க இந்த முறை.
ஐயோ இல்ல மாஸ்டர், நீங்க போங்க மாஸ்டர்.
இல்லை இல்லை அவன் இனி இந்த முறை செய்வான். இல்லை இல்லை இந்த முறை இல்லை இல்லை இந்த முறை அப்படி அப்படி செய்யாங்க கொஞ்சம்.
மாஸ்டர் உங்கள நல்ல மரியாதை வச்சிருக்க மாஸ்டர். மாஸ்டர் உங்கள மரியாதை வச்சுக்கிற மாஸ்டர். என்ன வேற மாதிரி கதைக்க வைக்காதீங்க மாஸ்டர், விடுங்க மாஸ்டர்.
இந்த முறை மட்டும் இருக்கா இவனுக்கு மட்டும் குத்தி விடுங்க.
மாஸ்டர் ஐயோ
இந்த முறை உங்களை ஆக்கிட்ட சொல்லி ஒரு இந்த கோயில்காரர்கிட்ட கொஞ்சம் கதைச்சு இவனுக்கு மட்டும் இந்த முறை போட்டு விடுவோம். திருந்திட்டான். இனிமேல் நீங்க சொல்ற அந்த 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 கெட்ட பழக்கங்களுக்கு போக மாட்டான். மற்றது இந்த கட்சியில இருந்து இனி இனி ஒழுங்கா நடக்குமா?
ஐயோ
விளங்குதா? சரியா? அப்படியே போட்டு விடுங்க, ஒண்ணு குறைக்காங்க.
மாஸ்டர் தயவு செய்து
அவன் பார்த்தோம், டேய் நில்றா வார். அவன் மெட்ட விட்டா போறது பார்த்தோம் நிக்கிறான். விளங்குது. யோசிக்காதீங்க. இந்த முறை போட்டு விடுங்க.
மாஸ்டர் போங்க மாஸ்டர்.
எலெக்ஷன்ல போட்டு விடுங்க.
ஐயோ இல்ல உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், இது இவ்வளவு காணும் மாஸ்டர்.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. அப்படி செய்யாங்க, அப்படி செய்யாங்க, அப்படி செய்யாங்க. இனி அவன் திருந்திட்டான்ப்பா.
எனக்கு தெரியும் மாஸ்டர், நான் யாருக்கு போகணும் ஊருக்குள்ள. ஊருக்குள்ள யாருக்கு போகணும் நான் முடிவெடுத்துட்டேன்.
அடுத்துட்டீங்களா?
ஓ போங்க மாஸ்டர்.
சரி இப்ப சந்திப்போங்க. நீங்க என்ன சொல்லலாம், கொஞ்சம் கோவமா நிக்கிறீர்கள். நான் போட்டு பின்னேறம் மாறும்.
இல்ல மாஸ்டர், நீங்க உங்களை சொல்ற விலங்கு இல்லை மாஸ்டர்.
என்ன விளங்கு?
ஐயோ இப்படியானாக்களை நீங்க கொண்டு வந்து விட்டு ஊரை இன்னும் கேவலப்படுத்த போறீங்க. அதுக்கு ஒரு ஒரு இது இருக்கு மாஸ்டர். படிக்காட்டியும் பருவாரோ நல்லவனா, ஊருக்கு நல்லா செய்யக்கூடிய, ஊர்ல ஒரு சமூக சிந்தனையாளனா, ஊர்ல ஒரு நாலு பேரோட நல்லா பழகி ஒரு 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 பண்பாளனாக போடவன். அவனுக்கு கதைக்க பேசவே முதல் தெரியாது. அவன் கதைச்சா போல தூசணம் வாயில வர மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு?
திருந்திட்டான்னு சொல்றான்.
எங்க தெரிந்து அவனுக்கு வாய் திறக்க இல்லை.
ஒரு சந்தர்ப்பம்
இப்ப நான் கதைச்சிருந்தா பட் என்ன வெட்டி போட்டு கோயில அடிச்சு போட்டு போயிருப்பாரு.
உங்களுக்கு நான் சொல்றேன், அவனை பற்றி உங்களுக்கு வழியா விளங்கு இல்லை. அவன் திருந்திட்டான். வேணுமெண்டா நான் போய் இப்ப அவரை அனுப்புறேன். விளங்கு. நீங்க அவரோட தனியா காய்ச்சி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அவற்றை நிலைமை என்னன்றது விளங்கு.
இங்க
விளங்கு. நான் அனுப்புறேன் பாருங்க, அனுப்புறேன், அனுப்புறேன், அனுப்புறேன் பாருங்க, அனுப்புறேன்.
மாஸ்டர் நீங்க போ, இல்ல இங்க அனுப்ப வேணாம் மாஸ்டர். மாஸ்டர் ஐயோ என்னடா அப்பா அவங்க
ஏ தம்பி இங்க வாடாடே, அந்த அண்ணன் உன்னை விரட்ட அமர்க்கா போய் காய்ச்சிட்டு வா, போய் என்னட்டு கேட்டு வா. நான் அங்கே அவன் வீட்டை நிக்கிறேன்னு போய் கேட்டு வா. அவன் போய் கேட்டு வா, கரக்க கதைக்காக போய் கேட்டு வா.
எல்லாம் ஓகே.
என்ன அண்ணா அண்ணா எல்லாம் இங்க வரதில்ல, ஒரு தரம் இங்க வரதில்ல போங்க. சொல்றேன், இவ்வளவு நேரம் படிச்சு படிச்சு சொல்றேன். அப்புறம் அவ்வளவு நேரம் நான் பொறுமையா போய் கொண்டு வந்தேன். மாசம் மாசம் அவர் இங்க அனுப்பி விட்டுக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. சும்மா சொரிஞ்சோன்னு இருக்கிறீங்க. கண்டா ரெண்டோட எல்லாம் எலெக்ஷன் என்ன என்ன ஊரே வேறு என்ன என்ன என்ன?
அண்ணா. என்ன குத்த மாட்டீங்க?
ஒரு குத்துவான் இப்ப இப்ப குத்துவான் சொரிச்சட்டு அவர் ஒரு அறிவு இல்ல. மாஸ்டர் மாஸ்டர் என்னத்தை படிச்சு வரியா பைத்தியம் மாதிரி செய்கிறாங்க எல்லாரும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.